ஹலோ செல்லக்குட்டீஸ், வாங்க நம்ம இந்த வீடியோவில் 2nd standard என் கற்பனையில் இந்த லெசனுக்கான worksheet தான் நம்ம வந்து பார்த்துட்ருக்கோம். அந்த லெசனுக்கு உண்டான எதிர்ச்சொல் வந்து நான் மேம் கொடுத்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இலக்கண பகுதியும் சேர்த்து உங்களுக்கு கொடுத்துருக்கேன். அதில் பார்த்தீங்கன்னா இரண்டாம் எழுத்தை நடுவில் எழுதி புதிய சொல் உருவாக்குக. இந்த worksheet வேணும்னா மேம்க்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு பிடிஎஃபாவோ இல்லை புக்காவோ அனுப்பிச்சி வைப்பேன். ஓகேவா? இப்போ பாருங்கள், எதிர்ச்சொல் சரி. சரிக்கு எதிர்ச்சொல் என்னது? தவறு. தவறு, தவறு. நீ, நான். நீ, நான். முன்பக்கம், பின்பக்கம். பின் பக்கம். எனக்கு, உனக்கு. உள்ளது, இல்லை. எதிர்ச்சொல்னா ஆப்போசிட். ஓகேவா? சரி, தவறு, நீ, நான். மேம் கூட சேர்ந்து சொல்லுங்க. முன்பக்கம், பின்பக்கம், எனக்கு, உனக்கு, உள்ளது, இல்லை. ஓகேவா? அடுத்து பாருங்க, இரண்டாம் எழுத்தை நடுவில் எழுதி புதிய சொல் உருவாக்குக. பல், இந்த நடுவில் எழுதணும், மிடில் எழுதணும். அப்போ பல், பகல். ஓகேவா? அப்புறம் கூடு, இங்கே இட்டு இருக்கு, கூட்டு. தலை, தவளை. இங்கே அடுத்து யா கொடுத்துருக்காங்க. புல், புயல். இத், கதி, கத்தி.
பாப்பா சீக்கிரம் ரெடி ஆகிடும் பாரு. போனது ரிட்டர்ன் வரணும் சீக்கிரம்.
குவி, குருவி. இத், விதை, வித்தை. பலி, இல்லு கொடுத்துருக்காங்க, பல்லி. மேம் கூட சேர்ந்து நீங்களும் எழுதுங்க, பல்லி. குவி, குழவி, குழவி. நகை, டி கொடுத்துருக்காங்க, நடிகை. ஓகேவா? நடிகை. ஓகே செல்லக்குட்டீஸ், இப்போ பாருங்கள், இதே மாதிரி நீங்களும் எழுதிட்டு மேம்க்கு வந்து மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு கரெக்ஷன் பண்ணி அனுப்புகிறேன். ஓகேவா? Thank you.